நீதியை தேடி போன ஒரு குடும்பத்தின் அம்மாவையும் அப்பாவையும் கொலை செய்துட்டு ஒரு பிள்ளையை அனாதியாக்கி விட்டுருக்கிறோம். இதால் எந்த கையால் நடந்த ஏதாவது பிள்ளை இருந்தால் என்ன மன்னிக்கணும். எனக்கு சரியான கவலையாக இருக்குது. நான் வீட்டை போவேன். அந்த பிள்ளையை நடத்தான் தான் நான் எடுத்து வளர்ப்பேன். அவ்வளோதான் என்னால் செய்யலும். வளர்த்துட்டு ஒரு 5-6 வயசு வரைக்கும் திருப்பி கொண்டே கொடுப்பேன். முக்கியமாக ரெண்டு விஷயம் கதைக்கிறதுக்கான உங்களோட எடுத்த நான் நீங்கள் கேட்டது மாதிரியே தாடியை எடுத்துட்டேன். கிணறு வேணாம்னு சொல்லிச்சுன்னா ஓகே, கம் டு the point. ரெண்டு விஷயம் உண்டு. சிந்துஜாண்ட கணவர் சுதன் மரியராஜன் சொல்கிறது, அவர் காலமாயிட்டாருன்னு சொல்லி நேற்றிரவு நினைக்கிறேன் 2-3 மணி அப்படி பின்னேரம் 5:30 போல் அரளிக்கொட்டை சாப்பிட்ருக்கார். அதுக்கு பிறகு எனக்கு சொல்லப்பட்டது 7:30 8 மணி போல். நான் உடனே hospital போக சொன்னான், போகல. அரளிக்கொட்டை சாப்பிட்றதுன்றது ஒரு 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 டிப்ரெஷனுண்டு இதில் கன்சல்டன் மாதிரி பார்ப்பீங்க. இதில் അതിൻ്റെ ஒரு கடைசி கட்டம். அது வந்து அதுக்குரிய இதுகளையும் நாங்கள் பொறுப்புகளையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். முக்கியமாக வந்து ஒரு ஒரு சிந்துஜாண்ட மரணத்தை தேடி நான் போய் அதை கடைசியாக செந்தூரன் மாதிரியாக்கள் வந்து ஒரு அரசியலாக்கி கவர்னர்லேருந்து எல்லாருமே அதை அரசியலாக்கி எனக்கு தெரியலை, சொல்ல தெரியலை. நான் அதுக்கு பிறகு இதால் தான் நான் அந்த வழக்குகளில் இருந்து நான் விடுபடுறேன்னு சொல்லி விலத்தி நான் என்ன சொன்னால், இவை வந்து சிவகரணாக்கள் இப்போ ஒரு ரெண்டாவது கொலை, நீதியை தேடி போன ஒரு குடும்பத்தின் அம்மாவையும் அப்பாவையும் கொலை செய்துட்டு ஒரு பிள்ளையை அனாதியாக்கி விட்டுருக்குறோம். இப்போ இதே மாதிரி தான் vavuniyaலையும் போய் நிற்கணும் கன பேர் கத்திக்கொண்டு எனக்கு சொல்ல தெரியலை. இதால் எந்த கையால் நடந்த ஏதாவது பிள்ளை இருந்தால் என்ன மன்னிக்கணும். சில நேரத்தில் நான் யோசிக்கிறேன், நான் வந்து மன்னாருக்கு போகாம விட்டிருந்தால் இந்த தகப்பனுக்கு இப்படி ஒன்று நடக்காமல் விட்டிருக்கலாமோ விட்டிருக்குமோ என்று யோசிக்க சரியான மனக்கவலையாக இருக்குது. நான் மன்னாருக்கு போனதை அது நான் ஒருத்தருக்கும் சொல்லாமல் போய் இரவு hospital இல் பார்த்துட்டு வந்து வழக்கு போட வழிக்கிட்டதை வந்து இவ சிவரணாக்கள் எனக்கு சொல்ல தெரியலை. சில பல சட்டத்திறனிகள் என்று சொல்லலாம். இது அப்படியே நாங்கள் எனக்கு சொல்ல தெரியலை. இதுக்கு மேலே எனக்கு கதைக்க விருப்பம் இல்லை. இன்றைக்கு விடியத்தான் நான் கேள்விப்பட்டேன். நான் நேற்றிரவு 12 மணிக்கு vavuniya ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணினா நாங்கள் ஒரு doctor அழகாச்சு, நான் நார்மல் லைனுக்கு அழகாச்சு. சுதன் சொல்லி ஒரு ஆள் வெளியில் இருக்கிறார். அவரை உள்ளுக்குள்ள எடுக்க போகிறோம், கார்டியாலஜி டீம் வந்திருக்குது, இது அரளி இது குடிச்சிருக்கணும்னு சொல்லி doctor ஒரு ஆள், நல்ல தம்பி ஒரு ஆள், அவர் வடிவா என்னோட கதைச்சவர். எனக்கு சரியான சந்தோஷமாக அவன் மேக்ஸிமம் ட்ரை பண்ணியிருப்பினோம். பட் இது ஒரு சீரியஸ் பாய்சனிங். அது வந்து அரளிக்கொட்டைன்றது வந்து ஒரு சீரியஸ் பாய்சனிங். அப்போ விளையாட்டுக்கு நாங்கள் இதில் குடிச்சு போட்டோம். இதை ஒரு விளையாட்டுக்கும் நாங்கள் இதில் வச்சு விளையாடக்கூடாது. எனக்கு சரியான கவலையாக இருக்குது. என்னோட நேராக கதைச்சவர் அண்ணா அண்ணாண்டு கதைச்சவர். என்ன ஃபஸ்ட்டாக vavuniyaக்கு வர சொன்னது சிந்துஜாண்ட ஹஸ்பண்ட், மன்னாருக்கு வர சொன்னது சிந்துஜாண்ட ஹஸ்பண்ட். அண்ணா நீங்கள் வாங்கோ, நீங்கள் அண்ணா எங்களுக்கு, நீங்கள் தான் அண்ணா எங்களுக்கு தேவை, அண்ணா வாங்க அண்ணா வாங்க அண்ணாண்டு அவன் எடுத்த ஒவ்வொரு சொன்ன அந்த அவன் வாங்க அண்ணான்னு சொல்லுவான். அந்த அப்படி சொன்ன ஒவ்வொரு வேட்டு நெஞ்சுகளை ஏறி கொண்டு இருக்குது. நான் vavuniyaக்கு போவான் விட்டதுக்கு மினி போ அதை இவே போய் இனி தான் கூத்தடிக்கட்டும் என்று விட்டதுக்கும் காரணம் மக்கள்கிட்ட சப்போர்ட் தேவை தான். ஆனால் அரசியலாக்குறது எனக்கு சொல்ல தெரியலை. முதலாவது விஷயம். அது எனக்கு சரியான கவலையாக இருக்குது. என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்குது. நானும் ஓடிக்கொண்டிருக்கிறேன். பட் நான் வீட்டை போவேன். எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலை.
அந்த பிள்ளையை என்னோட தந்தா நான் எடுத்து வளர்ப்பேன். அவ்வளோதான் என்னால் செய்யலும். வளர்த்துட்டு ஒரு 5-6 வயசு வரைக்கும் திருப்பி கொண்டே கொடுப்பேன். இதுக்கு மேலே நான் அதை பற்றி கதைக்க விரும்பல. எனக்கு சரியான கவலையாக இருக்குது. என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுருக்கிறேன். அப்போ நான் இனி ஒரு இப்போ யோசிப்பேன், இனி ஒரு hospital ஒரு கொலை நடந்துட்டுனா போய் கதைக்கணுமா இல்லையாண்டு யோசிப்பேன். எனக்கு சரியான கவலையாக இருக்குது. சம்டைம்ஸ் நான் மன்னாருக்கு போகாமல் இருந்தால் இது ஸோ நார்மலாகவே ஒரு பழமையாக நடக்கிற கொலைகள் மாதிரியே போயிருக்குமோ. அந்த பிள்ளைக்கு அம்மா இல்லை அப்பா பிள்ளை, அப்போ அந்த பிள்ளை வளர்ந்து என்ன கேட்கும், என் அப்பாவை கொலை செஞ்சது யார், என்னுடைய அம்மாவை கொலை செஞ்சது யார், ஏன் எனக்கு அம்மா அம்மா அப்பா இல்லை, அதில் எனக்கு கவலையாக இருக்குது. நாங்கள் சும்மா ஃபேஸ்புக்லையும் அல்லது வந்து இந்த யூடியூப்லையும் வந்து இப்படி கொலை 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 என்று எழுதி கொண்டிருக்கிறோம். ஒருத்தர் மனசுத்தியோட இல்லை, எல்லாரும் தங்களை தங்களை பாதுகாக்க பார்க்கணும். அந்த கொலையில வச்சு கொண்டு காசு வலிக்கணும், அரசியல் செய்யணும். பச்சை கலர் உடுப்போட ஒரு நாள் வந்து உண்ணாவிரதம் இருக்கணும். எனக்கு அது விளங்கலை என்ன நடக்குன்னு சொல்லி எனக்கு சரியான கவலையாக இருக்குது. அது பற்றி கதைக்கவும் நான் விரும்பல. அண்ணா வாங்குவோம், அண்ணா வாங்குவோம், அண்ணா நீங்கள் வாங்க அண்ணா, அண்ணா அப்படி தான் சொல்லுவாங்க. அண்ணா நீங்கள் வாங்க அண்ணா, நீங்கள் வர்றீங்களா இல்லையா அண்ணா அன்று கேட்ட கோல் ரெக்கார்டிங் எல்லாம் இருக்குது. எனக்கு அந்த கோல் ரெக்கார்டிங்களை திருப்பி கேட்டு பார்க்க என்ன பெருமோ தெரியலை. Thank you so much doctor Ramanathan Archana.